You're a star in the making.
உண்மையானவர்கள் என்று நினைத்து பொறுமையாக இருந்தேன். விரோதியானேன். அக்கறை காட்டுவதில் ஆர்வமாயிருந்தேன். துன்பத்துக்கு பயனாளியானேன். அன்பு செலுத்துவதில் வள்ளலாயிருந்தேன். கண்ணீருக்கு சொந்தமானேன். தவறு செய்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தேன். ஏமாளியானேன். வார்த்தைகள் காயப்படுத்தி விடுமோ என மௌனமாயிருந்தேன். முட்டாளானேன். கோபம் கொடூரமானதென்று அமைதியாக இருந்தேன். அடிமையானேன். எப்போதும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று இருந்தேன். எல்லோருக்கும் எதிரியானேன். எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பி கடைசியில் நான் நடுத்தெருவுக்கு வந்தேன். இப்போது தொலைந்து காணாமல் போன என்னை மற்றவர்களிடத்தில் நானே தேடிக்கொண்டிருக்கிறேன்.
எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.